கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்துவில் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த படிப்பினையில் கத்தோலிக்க சபைக்கு வெளியே மீட்பு இல்லையா என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். கத்தோலிக்க சபையை தவிர வேறு எங்கும் மனிதர்கள் ரட்சிப்பை காண முடியாது என்கிறார் ரோமன் கத்தோலிக்க சபையால் புனிதர் என்று அழைக்கப்படும் அகுஸ்தினார். No man can find salvation except in the Catholic Church, Saint Augustine. கத்தோலிக்க சபைக்கு வெளியே மீட்பு இல்லை என்று ரோமன் கத்தோலிக்க சபையினர் நம்பி வருகிறார்கள். பாரம்பரியம் சார்ந்த சபை கட்டளைகளாகிய திருப்பலி, பாவசங்கீர்த்தனம், கடந்திரு நாட்களை அனுசரிப்பது போன்ற செயல்கள் மூலமாக நிலை வாழ்வை அடைய முடியும் என்று போதிக்கிறது. இது இறை வார்த்தைக்கு ஒத்திருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். இயேசு ஒருவரே மீட்பு கொடுக்கிறார். யோவான் 14:6. இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவது இல்லை. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வர இயலாது என்கிறார் ஆண்டவர் இயேசு. நிலை வாழ்வை அடைய இயேசு ஒருவரே வழி. ஒரு சபையோடு ஐக்கியத்தில் இருப்பதாலேயோ அல்லது சபை சார்ந்த மனித பாரம்பரியத்தை கடைபிடிப்பதாலேயோ ஒருவரும் நிலை வாழ்வை அடைய முடியாது. ஏனெனில் இயேசு ஒருவரே நமது பாவங்களுக்காக ரத்தம் சிந்தினார். இயேசு ஒருவரே மீட்பர். அவர் வழியாய் அன்றி ஒருவருக்கும் மீட்பு இல்லை. திருத்தூதர் பணிகள் 4ஆம் அதிகாரம் வசனங்கள் 10-12. நாசரேத்து இயேசுவின் பெயரால் இவர் நலமடைந்து நம்முடன் நிற்கிறார். இது உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கட்டும். நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள், ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிருடன் எழுப்பினார். இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரே அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அன்றி வேறு எந்த பெயராலும் நமக்கு மீட்பு இல்லை. நாம் மீட்படைவதற்கு வானத்தின் கீழ் மனிதரிடையே இயேசு கிறிஸ்துவின் பெயரே அன்றி வேறு எந்த பெயரும் நமக்கு கொடுக்கப்படவில்லை. 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் வசனம் 9. ஏனெனில் கடவுள் நம்மை தம் சினத்திற்கு ஆளாவதற்கு அல்ல, நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாய் மீட்பு அடையவே ஏற்படுத்தியுள்ளார். 2 தீமோத்தேயு 2:10. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மீட்பையும் அதனோடு இணைந்த என்றுமுள்ள மாட்சியையும் இயேசு கிறிஸ்து வழியாய் அடையுமாறு அனைத்தையும் பொறுத்து கொள்ளுகிறேன். திருவழிபாடு 7:10. அவர்கள் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் கடவுளிடமிருந்தும் ஆட்டுக்குட்டியிடமிருந்துமே மீட்பு வருகிறது என்று உரத்த குரலில் பாடினார்கள்.
திருப்பாடல் 35:9. என் உள்ளம் ஆண்டவரை முன்னிட்டு களிகூரும், அவர் அளிக்கும் மீட்பில் அகமகிழும். திருப்பாடல்கள் 85:7. ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். திருப்பாடல் 91:16. நீடிய ஆயுளுள்ள அவர்களுக்கு நிறைவளிப்பேன், என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மட்டுமே மீட்பு அடைய முடியும் என்று மேற்கண்ட வசனங்கள் எழுதியிருக்கிறது. ஒரு பெரிய சபையோடு ஐக்கியத்தில் இருப்பதாலேயோ அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட பாரம்பரியத்தை கடைபிடிப்பதாலேயோ ஒருவரும் நிலைவாழ்வை அடைய முடியாது என்று அறிந்து கொள்ள முடிகிறது. நமது நற்செயல்களால் மீட்பு இல்லை. எபேசியர் 2:8-9. நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாய் மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்கள் செயல் அல்ல, மாறாக இது கடவுளின் கொடை. இது மனித செயல்களால் ஆனது அல்ல. எனவே எவரும் பெருமை பாராட்ட இயலாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளாலும் அவர் மீது வைக்கும் விசுவாசத்தின் வழியாகவும் நாம் மீட்கப்படுகிறோம். நமது நற்செயல்களால் மீட்பு உண்டாவது இல்லை, மாறாக மீட்பு என்பது கடவுள் நமக்களிக்கும் இலவச கொடை. எனவே மீட்பு என்பது மனித செயல்களால் உண்டானது இல்லை என்று இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. திருப்பலி, ஜெபமாலை, மரியாள் பக்தி முயற்சி, நவநாள், திருத்தலம் செல்வது, தேர்பவனி, திரியாத்திரை மற்றும் கடந்திருநாட்களை அனுசரிப்பது ஆகிய இவை அனைத்தும் மனித செயல்களே. இப்படிப்பட்ட ரோமன் கத்தோலிக்க பாரம்பரியம் சார்ந்த மனித செயல்கள் மூலமாக ஒருவரும் மீட்பு அடைய முடியாது. ஆண்டவர் இயேசுவின் மீது உள்ள விசுவாசத்தினால் மட்டுமே நாம் மீட்பு பெறுகிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். கலாத்தியர் 2:16. எனினும் திருச்சட்டம் சார்ந்த செயல்களால் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் மீது கொள்ளும் நம்பிக்கையால் தான் ஒருவர் இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆக முடியும் என நாம் அறிந்திருக்கிறோம். ஆதலால் தான் நாமும் சட்டம் சார்ந்த செயல்களால் அல்ல, நம்பிக்கையால் இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆகுமாறு கிறிஸ்து இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோம். ஏனெனில் சட்டம் சார்ந்த செயல்களால் எவருமே இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆவதில்லை. மோசேயின் திருச்சட்டம் சார்ந்த செயல்களால் அல்ல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கும் விசுவாசத்தினாலே ஒருவர் ஆண்டவருக்கு ஏற்புடையவர் ஆக முடியும். மோசேயின் சட்டம் சார்ந்த செயல்களை கடைபிடிப்பதால் எவருமே ஆண்டவர் இயேசுவுக்கு ஏற்புடையவர் ஆவதில்லை என்று தூய ஆவியானவர் கூறுகிறார். அதே போல ரோமன் கத்தோலிக்க சபையில் உள்ள சட்ட திட்டங்களை அடிப்படையாக கொண்ட பாரம்பரியம் சார்ந்த சடங்குகளாகிய திருப்பலி, ஜெபமாலை, மரியாள் பக்தி முயற்சி, நவநாள், திருத்தலம் செல்வது, தேர்பவனி, திரியாத்திரை மற்றும் கடன் திருநாட்களை அனுசரிப்பது ஆகிய இவைகளை கடைபிடிப்பதால் எவருமே ஆண்டவர் இயேசுவுக்கு ஏற்புடையவர் ஆவதில்லை. ஆண்டவர் இயேசுவின் மீது உள்ள விசுவாசத்தால் மட்டுமே நாம் மீட்பு பெறுகிறோம்.
உரோமையர் 9ஆம் அதிகாரம் வசனம் 32-33. இதன் காரணம் என்ன? அவர்கள் நம்பிக்கையை அடிப்படையாக கொள்ளாமல் செயல்களின் அடிப்படையில் முயற்சி செய்தார்கள். எனவே தடைக்கல்லின் மேல் தடுக்கி விழுந்தார்கள். இதை பற்றியே இதோ தடுக்கி விழச் செய்யும் கற்பாறையையும் இடறச் செய்யும் கல்லையும் சீயோனில் வைக்கிறேன், அதன் மேல் நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்துக்குள்ளாக மாட்டார் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. இஸ்ரவேலர்கள் தங்கள் விசுவாசத்தை ஆண்டவர் மீது வைக்காமல் தங்களின் பாரம்பரியம் சார்ந்த செயல்களின் அடிப்படையில் மீட்படைய முயற்சி செய்தார்கள். எனவே தடைக்கல்லாகிய ஆண்டவர் இயேசுவின் மேல் தடுக்கி விழுந்து மீட்பை அடையாமல் போனார்கள். ரோமன் கத்தோலிக்க சபையும் ஆண்டவர் இயேசுவின் மீது வைக்கும் விசுவாசத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து மீட்பை தேட வேண்டும் என்று போதிக்காமல் கத்தோலிக்க பாரம்பரியம் சார்ந்த சடங்குகளாகிய திருப்பலி, ஜெபமாலை, மரியாள் பக்தி முயற்சி, நவநாள் போன்றவைகளை கடைபிடித்து மீட்பை தேட வேண்டும் என்று தவறாக போதிக்கின்றது. இஸ்ரவேலர் தடுக்கி விழுந்தது போல ரோமன் கத்தோலிக்க சபையும் தங்கள் பாரம்பரியம் சார்ந்த செயல்களை முன்னிலைப்படுத்தி உண்மையாய் ஆண்டவரை தேடுகிற கத்தோலிக்கர்களை நெறி தவறச் செய்து அவர்களை மீட்பு அடைய விடாமல் தடுத்து வருகிறது. இயேசுவை மட்டுமே நாம் விசுவாசித்து அவருடைய இறை வார்த்தையை கொண்டு மீட்பை தேடுவோம். உரோமையர் 11:6. இவர்கள் அருளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாயின் செயல்களை முன்னிட்டு தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று பொருள். இல்லையேல் அருள் என்பதற்கு பொருளே இல்லை. கலாத்தியர் 3:11. சட்டம் சார்ந்த செயல்களால் எவரும் கடவுள் முன்னிலையில் ஏற்புடையவர்கள் ஆவதில்லை என்பது தெளிவு. ஏனெனில் நேர்மையுடையோர் தம் நம்பிக்கையினாலே வாழ்வடைவர். மோசேயின் சட்டத்தை கடைபிடித்து எப்படி மீட்பு அடைய முடியாதோ அப்படியே ரோமன் கத்தோலிக்க சபையின் பாரம்பரியம் சார்ந்த செயல்களை கடைபிடித்து மீட்பு அடைய முடியாது. ஆண்டவர் இயேசுவின் மீதான விசுவாசத்தால் மட்டுமே நாம் மீட்படைகிறோம், ரோமன் கத்தோலிக்க சபையின் மூலமாக அல்ல. இயேசுவின் மீது வைக்கும் விசுவாசத்தினாலே நமக்கு மீட்பு கிடைக்கிறது. யோவான் 6:29. இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பினவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். உரோமையர் 3:29. ஏனெனில் திருச்சட்டம் சார்ந்த செயல்களால் அல்ல, இயேசுவின் மீது வைக்கும் நம்பிக்கையின் வாயிலாகவே எவரும் கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியும் என கருதுகிறோம். எபிரேயர் 10:38. நேர்மையுடன் நடக்கும் என் அடியார் நம்பிக்கையினாலே வாழ்வு அடைவர். எவராவது பின்வாங்கி செல்வார் என்றால் அவரில் நான் மகிழ்ச்சியுறேன். கலாத்தியர் 3:26. ஏனெனில் கிறிஸ்து இயேசுவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையால் நீங்கள் யாவரும் கடவுளின் மக்களாய் இருக்கிறீர்கள். எபேசியர் 3:17. நம்பிக்கையின் வழியாய் கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணி வேரும் அடித்தளமுமாக அமைவதாக. எபிரேயர் 11:6. நம்பிக்கையினாலே அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராயிருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகிச் செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடிச் செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும்.
யோவான் 3:15. அப்பொழுது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். திருத்தூதர் பணிகள் 16:30-31. அவர்களை வெளியே அழைத்து வந்து, பெரியோரே, மீட்படைய நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உன் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார்கள். உரோமையர் 10:9. ஏனெனில் இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். உரோமையர் 3:30. ஏனெனில் கடவுள் ஒருவரே, விருத்த சேதனம் பெற்றவர்களாயினும் விருத்த சேதனம் பெறாதவர்களாயினும் இயேசுவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் அடிப்படையில் யாவரையும் கடவுள் தமக்கு ஏற்புடையவராக்குகிறார். மேற்கண்ட வசனங்கள் மூலமாக ஆண்டவர் இயேசுவின் மீது நாம் வைக்கும் விசுவாசத்தின் மூலமாக மட்டுமே மீட்கப்படுகிறோம் என்பது தெளிவாகிறது. கத்தோலிக்க சபையில் உள்ள சட்டத்திட்டங்களை அடிப்படையாக கொண்ட பாரம்பரியம் சார்ந்த சடங்குகளாகிய திருப்பலி, ஜெபமாலை, மரியாள் பக்தி முயற்சி, நவநாள், திருத்தலம் செல்வது, கடன் திருநாட்களை அனுசரிப்பது, தேர்பவனி, திருயாத்திரை ஆகிய இவைகளை கடைபிடிப்பதால் எவருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்புடையவர் ஆவதில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உள்ள விசுவாசத்தினால் மட்டுமே நாம் மீட்பு அடைகிறோம். இந்த உண்மையை புரிந்து கொண்டு உங்கள் ஆன்மாக்களை காத்துக்கொள்ளுங்கள். ஆமேன். இந்த படிப்பினையை குறித்து உங்களுக்கு சந்தேகங்களோ அல்லது கேள்விகளோ இருந்தால் கீழ் காணும் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். இயேசுவுக்கே மகிமை. May God bless you.